வணக்கம் நம்ம யாத்திரை வியூவர்ஸ். இன்றைக்கி நம்ம யாத்திரையில் எந்த கோயிலை பார்க்க வந்திருக்கோன்னா, மயிலாடுதுறை மாவட்டம் திருவாலங்காடு என்ற இடத்துல அருள்மிகு வடவாரணீஸ்வரர் சுவாமியை தான் தரிசனம் பண்ண வந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த திருக்கோயில் மயிலாடுதுறை மாவட்டத்தில் அமைஞ்சிருக்க திருக்கோயிலாகும். இது மயிலாடுதுறையிலேருந்து 16 கிலோமீட்டர் தொலைவில் திருவாலங்காடு என்ற இடத்துல இந்த திருக்கோயில் அமைஞ்சிருக்கு.
திருவாலங்காடு வடவாரணேஸ்வரர் சுவாமி திருக்கோவில், வண்டார்குழலி அம்பிகா சமேத வடவாரணேஸ்வரர், ஆலங்காட்டீஸ்வரர்னு பேர். இந்த ஊரை ஃபுல்லாக ஆலமரமாக இருந்ததுனால சுவாமி இங்கே பிரதிஷ்டை பண்ணதுனால ஆலங்காட்டீஸ்வரர்னு பேர். மூன்றாம் குலோத்துங்க சோழனால் திருப்பணி செய்யப்பட்டது. 1000 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கோவில். இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா மூர்த்தி, தலம், தீர்த்தம்னு எல்லா இதுவும் பஞ்சபூத பஞ்ச சுவாமி அம்பாள் எல்லாம் சிறப்பு வாய்ந்தது. இந்த சுவாமி வந்து வடவாரணேஸ்வரர், அம்பாள் வண்டார்குழலி அம்பிகை. இங்கே வந்து என்ன விசேஷம்னு கேட்டீங்கன்னா புத்திரகாமேஸ்வரர். பரதன்னு ஒரு அந்தணர் வந்து புத்திரம் இல்லாமல் சுவாமியை வழிபாடு பண்ணும்போது சுவாமி இந்த இடத்துல புத்திரகாமேஸ்வரர் வந்து பிரார்த்தனை பண்ணிங்கோ அப்படின்னு சொல்லி பங்குனி அமாவாசை அன்னைக்கு சுவாமியை பிரார்த்தனை பண்ணி இங்கே இருக்கிற புத்திரகாமேஸ்வரர் தீர்த்தத்தில் ஸ்நானம் பண்ணி சுவாமியை வழிபாடு பண்ணதுனால அவளுக்கு மகள் குழந்தை, பெண் குழந்தை பிறந்தது. அதோட ஐதீகமாக ஒரு ஒரு மாதம் பங்குனி அமாவாசையிலையும் இந்த சுவாமிக்கு புத்திரகாமேஸ்வரருக்கு தீர்த்தவாரி நடக்கும். புத்திர பாக்கியம் இல்லாதவ இங்கே வந்து சாதாரண நாள்லேயோ இல்லைன்னா ஒரு பங்குனி அமாவாசையிலையோ வந்து ஸ்நானம் பண்ணி அந்த புத்திரகாமேஸ்வரர் வழிபாடு பண்ணியோமையானால் புத்திர பாக்கியம் கிடைக்கும் என்பது உண்மை. அடுத்தது மாந்தீஸ்வரர். இந்த சனி பகவானோட பையன் இந்த மாந்தி. இந்த மாந்திக்கு இங்கே பரிகாரம் நடக்கிறது. ஒரு ஒரு சனிக்கிழமையும் காலையில் 9லேருந்து 10:30 அந்த ராகு காலத்தில் வந்து இந்த மாந்தீஸ்வரருக்கு அபிஷேக ஆராதனை நடக்கும். இந்த மாந்தி தோஷம் இல்லவா, மந்த தொழிலில் மந்த நிலைகள், வியாபாரத்தில் மந்த நிலைகள், அப்புறம் குழந்தைகள் படிப்பில் பார்த்தீங்கன்னா சில குழந்தைகள்லாம் மந்தமாகவே இருக்கும். அவெல்லாம் ஜாதகத்தெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாந்திங்கிற ஒரு 10வது கிரகமாக இருக்கக்கூடிய அந்த தோஷம் இருக்கும். அந்த கிரகத்துக்கு உண்டான பரிகாரங்களும் இங்கே நடக்கிறது. மேற்கொண்டு இந்த பாஸ்கராயர் வழிபாடு பண்ண ஸ்தலம். அவர் இங்கே பக்கத்தில் பாஸ்கராஜபுரத்தில் தான் இருந்தார். அவர் அடிக்கடி வந்து வழிபாடு பண்ணப்பட்ட சிவாலயம். இருக்க மாட்டார். எல்லா இடங்களையும் பார்த்தீங்கன்னா ஒத்த பிள்ளையார் தான் இருப்பார். இங்கே பார்த்தீங்கன்னா விநாயகர் வந்து இரட்டையாக இருக்கிறது இங்கே பெரிய விசேஷம். முருகன் பார்த்தீங்கன்னா கஜவல்லி மனவல்லி சமயம் சிவ சண்முகராக இங்கே இருப்பார். எல்லாம் மேற்கு முகமாக பார்த்திருப்பார்.
இது பிரம்மோற்சவம் எப்போண்ணே?
பிரம்மோற்சவம் வந்து பங்குனி உத்திரம் திருவிழா. சாமிக்கு 10 நாள் கொடியேறி நடக்கும். இப்போ தான் பங்குனி உத்திர திருவிழா முடிஞ்சுது. இந்த புத்திரகாமேஸ்வரருக்கு மட்டும் திருவிழா பங்குனி அமாவாசை.
பிரம்மோற்சவம் எத்தனை நாள் நடக்கும்?
10 நாள். 10 நாள் திருவிழா வந்து சுவாமிக்கு. புத்திரகாமேஸ்வரருக்கு பங்குனி அமாவாசை ஒரே நாள் திருவிழா.
தீர்த்தவாரி?
தீர்த்தவாரி 2 அமாவாசை தீர்த்தவாரி ஒன்று, பங்குனி உத்திர தீர்த்தவாரி ஒன்று. இங்கே மூர்த்தி வந்து விநாயகர், இரட்டை விநாயகர். சுவாமி முருகன் பார்த்தீங்கன்னா வள்ளி தேவசேனாவோட சண்முகராக இருப்பார். சுவாமி வந்து மேற்கு முகமான சுவாமி, அம்பாள் தெற்கு முகமாக இருக்கார். விசேஷமான மூர்த்தி.
இந்த கோயில் டைமிங் பார்த்தீங்கன்னா, நடை திறக்கிற நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் 7 மணிலேருந்து மதியானம் 12 மணி வரைக்கும், சாயங்காலம் 5 மணிலேருந்து இரவு 8 மணி வரைக்கும் இந்த கோயில் திறந்திருக்கும். இந்த கோயிலுக்கு வரதுக்கு ரூட் எப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, கும்பகோணத்துலேருந்து 20 கிலோமீட்டர் தொலைவிலையும், மயிலாடுதுறையிலேருந்து 16 கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த திருவாலங்காடு அருள்மிகு வடவாரணீஸ்வரர் சுவாமி திருக்கோயில் அமைஞ்சிருக்கு. என்ன வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம யாத்திரையில் அருள்மிகு வடவாரணீஸ்வரர் சுவாமியை தரிசனம் பண்ணிருப்பீங்க நம்புகிறோம். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டான கோயில் வீடியோஸ் பார்க்க நம் யாத்திரை சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்றைக்கும் உங்கள் சப்போர்ட் தேவை. நன்றி, வணக்கம்.